نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய மார்க்க கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஏராளமான நல்லறங்களை பற்றி இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. இந்த உலகத்தில் நாம் நல்லறங்களை செய்தால் நாளை மறு உலகத்திலே இறைவனுடைய மறு உலக வாழ்க்கையில் வெற்றியாளர்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் ஏராளமான பல நல்ல காரியங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அதுல ஒன்றுதான் வக்பு செய்தல் என்கின்ற விஷயத்தை குறித்து இஸ்லாம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. வக்பு என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய காரியத்திற்காக மறுமையினுடைய நன்மையை எதிர்பார்த்து நம்முடைய சொத்துக்கள், நம்முடைய பொருளாதாரத்தில் இருந்து மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் செலவு செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை நமக்கு சொல்லித் தந்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். நம்மிடத்திலே சொத்துக்கள் இருக்கிறது, பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால், சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மதத்தவர்கள குடும்பத்தாரிடத்திலே பிரச்சனைகள் அல்லது சொந்த பந்தங்கள் இடத்திலே ஏதாவது மனக்கசப்பு என்று சொன்னால் தங்களுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் ஆலயங்களுக்காக எழுதி வைக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். மொத்தமாக கொண்டு போய் என்ன செஞ்சிருவாங்கன்னா யாருக்காவது எழுதி வச்சிருவாங்க. பாபாமார்கள், சாமியார்கள், மகான்கள், இல்லை இந்த ஆலயம், இந்த வழிபாட்டு கோயில் என்று சொல்லி மொத்தமாக எழுதி வைக்கக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தமட்டில் இது மாதிரியான விஷயங்களை நாம பொது தானத்திற்கு, பொதுவான காரியங்களுக்கு தானம் செய்வதாக இருந்தால் அதுக்கு வழிமுறையாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், மொத்த சொத்தில் மூன்றில் ஒரு பகுதியை என்ன செய்யலாம், அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யலாம். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தால் அவர்களுக்கு மறுமைக்கு உண்டான நன்மை இருக்கிறது என்று இஸ்லாம் நிறைய இடங்களில் சொல்லித் தருகிறது. ஏன் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யாமல் இருக்கிறீங்க, அப்படி செலவு செய்யாமல் இருந்தால் தண்டனைக்கு தயாராகிக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் எச்சரிக்கை செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்போ தானம் தர்மங்களை இஸ்லாம் வலியுறுத்திய மாதிரி வேற எந்த மதத்திலையும் நம்ம பார்க்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு தான தர்மங்களை வலியுறுத்தினார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் அப்படி வீசி அடிக்கக்கூடிய காற்றை போன்று அந்த அளவுக்கு தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹ் இருப்பார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். நல்ல காரியங்களுக்கு நீங்கள் செலவு செய்தால் அதை ரசூலுல்லாஹ் இரண்டு விதமாக சொல்கிறார்கள். சதகத்துல் ஜாரியா, நிரந்தரமாக வரக்கூடிய நல்லறங்கள். இது மாதிரியான நல்லறங்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பிறகும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லறங்களை பதிவு செஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்போ ஒரு நல்ல காரியத்தினால ஒரு கிணறு வெட்டி வைக்கிறோம்னு வைங்க, அதுவும் சதக்கத்துல் ஜாரியா தான். ஒரு மரத்தை நட்டி வைக்கிறோம்னு வைங்க, அதுவும் சதக்கத்துல் ஜாரியா தான். ஒரு கல்லூரியை, ஒரு பள்ளிக்கூடத்தை தொடர்ந்து அதன் மூலியமாக நல்ல கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்பை நாம ஏற்பாடு செய்யணும் வைங்க, அதுவும் சதக்கத்துல் ஜாரியா தான். நல்ல பிள்ளைகள் செய்யக்கூடிய துவாவும் அதுவும் சதக்கத்துல் ஜாரியா தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிரந்தரமாக வரக்கூடிய நல்லறங்களை நீங்கள் செய்யுங்கள் என்றும் என்ன செஞ்சாங்க, வலியுறுத்தினார்கள். சில நல்லறங்கள் நிரந்தரமா செய்ய முடியாது. நம்ம செய்வோம், அதோட முடிஞ்சு போயிடும். ஒருத்தருக்கு ஒரு 10 ரூபா கொடுக்குறோம், ஒரு 100 ரூபா கொடுக்குறோம், ஒரு 1000 ரூபா கொடுக்குறோம், அது அந்த வாழ்நாள் கொடுத்தா அதோட முடிஞ்சு போயிடும். இது ஒரு நல்லறம் தான். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் என்ன அப்படின்னு சொன்னால் இரண்டு விதமாக சொல்கிறது. நிரந்தரமாக வரக்கூடிய நல்லறங்கள் என்றும் என்ன செய்தேன் இரண்டாக பிரித்து சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்ப வக்பு செய்வது என்பது நிரந்தரமான நல்லறங்கள் வரும். வக்புன்னு சொன்னாங்களே, வக்பு சொத்துக்கள்லாம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லீம்களிடத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய வார்த்தை என்னன்னா வக்பு சொத்துக்கள். முஸ்லீம் அல்லாத மக்களும் இன்றைக்கு அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வக்பு சொத்துக்களை ஆட்டை போடக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, முஸ்லீம்களை வந்து பறிக்கக்கூடாது என்று வக்பு சொத்து சம்பந்தமாக மாற்று மதத்தவர்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் என்ன செய்றாங்கன்னா போராடி வரக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயங்களுக்காக தான் வக்பு சொத்து சம்பந்தமாக இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது, என்ன நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி என்ன செய்றாங்கன்னா தன்னுடைய சொத்துக்களை மொத்தமாக அல்லாஹ்வுடைய பாதையில் நான் செலவு செய்யலாம் என்று இருக்கிறேன் என்று ஒரு சஹாபி வந்து என்ன செய்றாங்க சொல்கிறார்கள். அப்துல் ரலியல்லாஹு அவர்கள் வந்து சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய பாதையில முழுசா என்னுடைய சொத்துக்களை கொடுக்கலாம் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்ன போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுத்தார்கள். முழுசா என்ன செய்யக்கூடாது, இறைவனுடைய பாதையில் இது மாதிரியான விஷயங்களை முழுசா நீங்க கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்களா, குடும்பத்தார் இருக்கிறார்களா, அவர்களுக்கெல்லாம் பிரித்து போக உள்ளதுதான் அதிகபட்சமாக மூன்றில் ஒரு பகுதியை தான் நாம இறை பாதையில நல்லறங்களுக்காக வக்பு செய்ய முடியும் என்பதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் போது இதை சொன்னார்கள். இறந்த பிறகு மூணுல ஒன்று இருப்பாங்க. ஒருவர் சொத்துக்களை வக்பு மொத்தமாக எழுதி வச்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையில நல்ல நல்லறங்கள் பெறலாம், மறுமையில நன்மையை பெறலாம். அல்லாஹ் சொல்கிறான், ஹாலிதீன ஃபீஹா அஹ்காபா, நிரந்தரமாக அங்கே இருப்பார்கள், யுகம் யுகமாக இருப்பார்கள், சொர்க்கத்தினுடைய நன்மையை பெறலாம். வல் ஆகிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, இந்த உலக வாழ்க்கையை விட ஆகிரத்து வாழ்க்கை சிறந்தது. இது மாதிரி ஆகிரத்து வாழ்க்கைக்காக, நன்மைக்காக, இறைவனுடைய அருளை பெறுவதற்காக நாம நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நாம செஞ்சு விட்ட பிறகு மறைந்து விட்டால் மூன்றில் ஒன்றுதான் இஸ்லாமிய சரியத்தின் பிரகாரம் அது செல்லுபடியாகும். நீ முழுசா மொத்த சொத்துக்களையும் பள்ளிவாசலுக்கு எழுதி வச்சாலும் என்ன செய்யாது, அது எடுபடாது. இஸ்லாமிய சரியத் என்ன சொல்கிறது என்று சொன்னால் மூன்றில் ஒரு பகுதி என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில் அவங்க எடுத்துருவாங்க. நீ அல்லாஹ் கடனை தான் போடலாம், கடனையெல்லாம் நிறைவேற்றிய பிறகு அது கூட பிரிக்கப்படணும். சொத்து நம்ம கடன் இருக்குன்னு வைங்க, கடன் வாங்கி நிலையில மரணிச்சிட்டோம்னு வைங்க, சொத்துக்களை பிரிப்பதாக இருந்தால் மூன்றில் ஒரு பகுதி பிரிப்பதாக இருந்தால் கூட அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுப்பதாக இருந்தால் கூட முதலில் கடனை அடைத்த பிறகுதான் சொத்துக்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய நல்லறங்கள் நல்ல காரியத்திற்கு பதிவு செய்யப்படுகிறதுக்கு அற்புதமான வாய்ப்பு என்பது வக்பு செய்கிறது, நல்லறங்களை பதிவு செய்கிறது. அப்படி அம்மாவுக்கு, அண்ணன் தம்பிகளுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, அனாதைகளுக்கு, இயலாதவர்களுக்கெல்லாம் நம்ம இருக்கிறத நம்ம கொடுக்கிறோம். மரணித்த பிறகு நம்முடைய சொத்துக்கள் நல்லறங்கள்ல பதிவு செய்யப்பட்டால் அது நாளை மறுமையில நமக்கு நன்மையாக கிடைக்கும் என்பதற்கு தான் இந்த காரியத்தை இஸ்லாம் நமக்கு எழுதியிருக்கிறது, வழியிருக்கிறது. இன்றைக்கு மதீனாவுடைய பள்ளியை பார்க்கிறோம். மக்காவுக்கு அப்புறம் மதீனாவுடைய மஸ்ஜிதுல் நபவி இருக்கு இல்லையா, இந்த பள்ளி தான் உலகத்துல காபாவுக்கு பிறகு சிறந்த ஒரு பள்ளியாக, நன்மை தரக்கூடிய பள்ளியாக அந்த பள்ளியை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த மஸ்ஜிதுல் நபவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு அனாதை சிறுவர்களிடத்தில் இருந்து காசு கொடுத்து என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளிவாசல் வாங்கினாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளி அது. ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்தமான அந்த பள்ளியை ரசூலுல்லாஹ் இந்த சமூகத்திற்காக அப்படியே வக்ஃபு செய்து விட்டார்கள். அது இன்றைக்கு அந்த பள்ளிவாசல் உலக மக்கள் அனைவருக்கும் தொழுவதற்குண்டான தொழுகையுடான இடமாக இருக்கிறது. பக்கத்துல தான் ரசூலுல்லாஹ்வுடைய வீடு இருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய வீடும் மஸ்ஜிதுல் நபவி இருக்கு இல்லையா, இந்த பள்ளியும் இணைஞ்ச மாதிரியான இடையில் ஒரு சின்ன தடுப்பு தான் இருக்கும். ரசூலுல்லாஹ் தலையை கூட எழுதுவாங்க பள்ளிவாசல், அவங்க வீட்டுல இருந்து பள்ளிவாசல் நோக்கி தலையில நீட்டி எழுதுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஜன்னல் அளவுக்கு உண்டான இடம் தான் அந்த இடத்துல இருக்கும். இப்ப அந்த இடம் தான் சேர்ந்து மஸ்ஜிதுல் நபவி பள்ளிவாசலாக இன்றைக்கு இருக்கிறது. இது மாதிரி எத்தனையோ இது வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்காக தங்களுடைய இடத்தை, தங்களுடைய பொருளாதாரத்தை கொடுத்து வாங்கி வக்ஃபு செய்தார்கள். இன்றைக்கு உலக மக்கள் அனைவரும் தொழக்கூடிய தொழுகையினுடைய அந்த நன்மை, அந்த பாக்கியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? இன்னைக்கு தொழக்கூடிய நம்ம இன்னைக்கு நம்ம பள்ளிவாசல் இருக்கிறதுக்கு காசு கொடுக்குறோம்ல, பொருளாதாரம் கொடுக்குறோம்ல, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு ஆகுது, இவ்வளவு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம்ல. இது பள்ளிவாசலுக்கு நம்ம இடம் கொடுக்குறது, அதை இடத்தை வாங்கி கொடுக்குறது, அதை கட்டுவதற்கு கொடுக்குறது. ஒரு பள்ளிவாசலை முழுமையாக பயன்படுத்துவதற்கு தன்னுடைய பொருளாதாரத்தை முழுமையாக கொடுத்து இறைவழியில் கொடுத்தால் அதனுடைய நிரந்தர நன்மைகள் வந்துகிட்டே இருக்கு. கொஞ்சமா கொடுத்தாலும் வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆள் தொழுவதற்கு உண்டான அளவுக்கு நம்ம ஒரு பள்ளிவாசலுக்கு இடம் கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம், 8,000 ரூபாய் ஆகுது, 10,000 ரூபாய் ஆகுது அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். இந்த 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்து நம்ம மூத்தாயாச்சு. அது பள்ளிவாசல் இருக்கிறது, ஆழ்வார் திருநகர் பள்ளிவாசல் இருக்கிறது. இது எத்தனை ஆண்டுகள் இருக்கிறதோ நம்மளாம் போய் சேர்ந்துருவோம். எத்தனையோ ஆண்டுகள் நம்ம பேரன் பேத்தி அவங்களுடைய பேரன் பேத்திகள்லாம் இந்த காலத்துல இந்த பள்ளிவாசல் இருந்தால் இந்த பள்ளிவாசலுக்காக நம்ம என்னென்ன கொடுத்தோமோ, பேனாக, டைல்ஸாக, சிமெண்டாக, செங்கலாக, இன்ன பிற பொருட்களாக நாம கொடுத்தால் அதனுடைய நன்மைகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. சதக்கத்தில் ஜாரியாவாக வந்து கொண்டே இருக்கு. இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு அடிப்படை விஷயங்களை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படை விஷயங்கள் இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் தான தர்மங்கள் செய்வதிலே உலகத்திலேயே முதல் இடத்தில் இருக்கிறார்கள். உலக வரலாற்றில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள்லாம் இருக்கிறாங்க. உலகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் உள்ள எவ்வளவு பெரிய பொருளாதாரம் வந்திருக்கிறவங்க இருக்காங்க. அவர்கள் எல்லாம் 5 பைசாவே கொடுக்க மாட்டாங்க. பெரிய கோடீஸ்வரர், உலகத்தினுடைய கோடீஸ்வரர்களா இருக்கிறாங்க. ஆனா என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த அந்த போதனை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக தைத்ததனுடைய விளைவால் பொருளாதாரத்தை அள்ளி சிந்துகிறோம், கொண்டு போய் கொடுக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மஅரூஃபின் சதகா, ஒவ்வொரு நல்ல காரியங்களும் தர்மமாகும் அப்படின்னார்கள். ஒண்ணு, என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறீர்களோ, சின்னதா இருந்தாலும் சரி பெரிதாக இருந்தாலும் சரி, எல்லா நல்ல காரியங்களும் தர்மமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அதே மாதிரி சொன்னார்கள், துயினு ரஜுல அலா தாபத்திஹி சதகா, ஒரு மனிதனை அவனுடைய வாகனத்தில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும் அப்படின்னாங்க. ஒரு மனுஷனை அவன் வாகனத்தை ஏற்றி விடுவதற்கு முயற்சி பண்றாங்க. அந்த காலத்துல ஒட்டகம், குதிரை இதில் ஏற்றி விடுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. இன்றைக்கு ஒரு பைக்ல ஏறது கஷ்டப்படுறான், பஸ்ல ஏறது கஷ்டப்படுறான், ஏதாவது ஒரு வெளியூருக்கு போறது கஷ்டப்படுறான், சூட்கேஸை சுமந்து போய் நம்ம கொடுக்குறோம், வண்டியை ஏற்றி விடுறோம்னு சொன்னால் அதுவும் தர்மம். சிரிக்கிறதும் தர்மம் நாங்க. நபிகள் நாயகம் உன் சகோதரனை பார்த்து சிரிப்பதும் தர்மம், நல்ல வார்த்தைகளும் தர்மம் நாங்க. தன் மனைவிக்கு ஒரு கவனம் வாயில ஒரு சோறு ஊட்டி விடுத்தால் அதுவும் தர்மம் தாங்க. இப்படி எல்லா விஷயங்களுமே நல்லவங்கள் அனைத்துமே குல்லு மாரூஃபின் சதகா, எல்லா நல்ல காரியங்களும் சதகாவாகும், தர்மமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தை வலியுறுத்தி சொன்னார்கள். அதனுடைய விளைவாக, அதனுடைய காரணமாகத்தான் உலகத்திலே அதிகமான தான தர்மங்களை இஸ்லாமியர்கள் செய்து வருகிறார்கள். பெருநாள் என்று சொன்னால் ஆடைகள் முதற்கொண்டு உணவுகள் வரை அனைத்தையும் எடுத்து மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். வேற இடங்களில் பார்க்க முடியாது. 10,000 ரூபாய் கொடுத்து வீணாக கரியாகக்கூடிய பொருட்களை வாங்கி கரியாக்குவார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் உணவுகளுக்காக, உடைகளுக்காக அவர்களுடைய குடும்பத்தார் நான் நல்லபடியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நல்லபடியாக பண்டிகைகளை கொண்டாட வேண்டும், மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான தர்மங்களை வலியுறுத்தியினுடைய விளைவாக எக்கச்சக்கமான பொருளாதாரங்கள் ஃபித்ராக்களை எடுத்துட்டால் அப்படிதான், ஜகாத்தை எடுத்துட்டால் அப்படிதான். ஜகாத்துடைய 8 வகைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லாமே ஏழைகளுக்கு உரியது, நாடோடிகளுக்கு உரியது, திக்கற்றவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு உரியது, கடன்பட்டவர்களுக்கு உரியது. எவ்வளவு அற்புதமான திட்டங்களை இஸ்லாம் வகுத்து தந்ததனுடைய காரணமாகத்தான் உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை இஸ்லாமிய சமுதாயம் தானமாக, தர்மமாக இறை பாதையில் செலவு செய்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால் மறுமையில் நன்மை கிடைக்கும். அற்புதமான வசனம் சொல்கிறது, ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, ஒரு அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார். அணு அளவு, ஒரு சின்ன அளவு, ரொம்ப பார்க்க முடியாத அணுகிறாங்க. அணு அளவு நன்மை செய்தவர் அதை காண்பார் மறுமையிலே. அப்ப இறைவன் மறுமையிலே நன்மை தர இருக்கிறான், பாக்கியம் தர இருக்கிறான், அற்புதமான வாழ்வு தர இருக்கிறான். இறை பாதையில் நம்முடைய பொருளாதாரம் வந்து நல்ல காரியங்கள் செலவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக பொருளாதாரத்தை அள்ளி திளைக்கக்கூடியவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார். அதே மாதிரிதான் உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யணும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலுக்காக வக்ஃபு செய்கிறார்கள். வக்ஃபு செய்வது 100 ரூபாய் 200 ரூபாய் கொடுக்கறது இல்லை அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் என்ன அப்படின்னு சொன்னால் 5 ஏக்கர் நிலம் இருக்கிறது, 3 6 ஏக்கர் நிலம் இருக்கிறது, 2 ஏக்கர் நிலத்தை பள்ளிவாசலுக்கு எழுதிப்பாங்க. சாதாரண விஷயம் யோசிச்சு பாருங்க. 6 ஏக்கர் நிலம் இருக்கிறது, 60 ஏக்கர் நிலம் இருக்கிறது, 20 ஏக்கர் நிலத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் எழுதி வைப்பாங்க. அவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க. நம்ம மௌத்தா போறோம், பிள்ளைகள் கொடுத்தாச்சு, மனைவி, சொந்த பந்தம் எல்லாருக்கும் பிடிச்சாச்சு, மீதி உள்ள நம்முடைய சொத்துக்களை இறை பாதையில், நல்பாதையில், நல்ல காரியங்களுக்காக நாம செலவு செய்யட்டும், சமுதாயம் அது பயன்பெறட்டும், பின்னாடி வரக்கூடிய மக்கள் எல்லாம் நம்முடைய செல்வத்தில் இருந்து, நம்முடைய பொருளாதாரத்தில் இருந்து பயன்பெறட்டும் என்பதற்காக இறை பாதையில் செலவு செய்வதற்காக ஏராளமான வழிமுறைகள் இருந்தாலும் பள்ளிவாசல் என்பது இறைவனுடைய ஒரு கேந்திரமாக இருக்கிறது, ஒரு நல்ல இடமாக இருக்கிறது என்று பள்ளிவாசலுக்காக எழுதப்பட்டதுதான் வக்ஃபு. நல்லா விளங்கிட்டாங்க. பள்ளிவாசலுக்காக வேற யாரும் கொடுத்தது இல்லை, மாற்றவர்கள் மாற்று மதத்தவர்கள் கொடுப்பதல்ல. முஸ்லீம்களே முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களுக்கு, இதே மாதிரி மற்ற மதத்தவர்கள் இந்துக்கள் இந்துக்களுடைய கோயில்களுக்கு கொடுப்பாங்க, மாதிரி அவங்க சர்ச்சில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் சர்ச்சைக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்கு கொடுப்பாங்க. நல்லா விளங்கிட்டாங்க. எல்லா மதத்தவர்களும் அவங்க அவங்க மதப்பற்றினுடைய வழிபாட்டு தலங்களுக்கு மற்ற நல்ல காரியங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுப்பதில் முன்னப்பட இருக்கலாம். ஆனா எல்லா மதத்தவர்களுமே அவங்க அவங்க வழிபாட்டு தலங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கிறார்கள். முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறார்கள். அந்த சொத்து தான் இந்தியாவுடைய நம்முடைய முன்னோர்கள் எப்போ ஆங்கிலேய காலம் முதற்கொண்டு முகலாய காலங்களில் இருந்து பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொத்துக்களை பள்ளிவாசலுக்கு எழுதி வைத்த சொத்துக்களுடைய மதிப்பு என்பது இந்தியாவுடைய மூன்றாவது இடத்தை, இந்தியாவுடைய மிகப்பெரிய இடமாக இருக்கக்கூடிய இடம் வந்து ராணுவத்திற்கு இருக்கிறது, ரயில்வே துறைக்கு இருக்கிறது. ரயில் ஓடுது இல்ல, இங்க இருந்து திருநெல்வேலி வரைக்கும் போகணும் வைங்க, அந்த அந்த இடம் உள்ள அந்த ரயில்வே சொந்தமானது. டெல்லி வரைக்கும் போகணும் வைங்க, அந்த இடம் உள்ள அந்த ரயில்வே துறைக்கு சொந்தமானது. இது மாதிரி இந்தியா முழுவதும் ரயில்வே துறைக்கு சொத்துக்கள் இருக்கிறது, இந்தியா முழுவதும் ராணுவ துறைக்கு சொத்துக்கள் இருக்கிறது. அதே இடத்துல மூன்றாவது இடத்துல அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு இதா இருக்கிறது, வக்பா இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் கொடுத்த வக்பு சொத்து தான். அவ்வளவு கோடிக்கணக்கான அவ்வளவு நிலைகள் எல்லா ஊர்களிலும் இருக்கிறது. நீங்க திருநெல்வேலி போய் பாத்தீங்கன்னா திருநெல்வேலியினுடைய ஜிஹெச் இருக்கிறது வக்பு சொத்து. நல்லா விளையாட்டாங்க. வக்பு அவ்வளவு பெரிய ஜிஹெச் இருக்கிறது, திருநெல்வேலியில மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. அந்த ஹாஸ்பிட்டலுடைய இடம் என்னன்னு சொன்னா வக்புடைய இடம். எத்தனை ஒண்ணு ரெண்டு இல்ல, இது மாதிரி இந்தியா முழுவதும் எடுத்தால் அனைத்து அரசு துறைகளும் அதை இன்னைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி வைத்திருக்கிறார்கள். எதுக்காக கொடுக்கப்பட்டது இந்த வக்பு சொத்துக்கள்? பள்ளிவாசலுக்காக கொடுக்கப்பட்டது. ஒரு பள்ளிவாசலுடைய மதிப்பு அந்த சொத்துக்களுக்கும் இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க. பள்ளிவாசலுக்கு கொடுக்கக்கூடிய பள்ளிவாசல் பொருள் தொடக்கூடாது, ஆலய பொருள் தொடக்கூடாது, சாப்பிட்டா நாசமாயிடுவோம், இருக்கா இல்லையா? பள்ளிவாசல் சொத்தை இறைவனுடைய ஆலயத்தினுடைய சொத்தை சாப்பிட்டா இறைவனுடைய சொத்தை அபகரிக்கிறதுக்கு சமம் இல்லையா? அந்த சொத்துக்கள் கொடுத்த இஸ்லாமியர்களுடைய பெரியவர்கள், முதியவர்கள், செல்வந்தர்கள் கொடுத்த சொத்துக்கள் தான் மிகப்பெரிய சொத்து உலகத்திலேயே இந்தியாவில் தான் இருக்குங்களா? அப்ப எவ்வளவு சொத்துக்களை கொடுத்துருப்பாங்க பாருங்க, எவ்வளவு பொருளாதாரம் இல்லை. எதற்காக? அல்லாஹ்வுடைய பாதையில இஸ்லாமியர்களுக்கு அந்த முஹல்லாவாசிகளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்தாங்க. கடலூர்ல எக்கச்சக்கமா இருக்கிறது. இதோ பக்கத்துல இருக்கக்கூடிய பூந்தமல்லி, பூந்தமல்லி கண்டோன்மெண்ட் இன்னும் ரெண்டு ஏரியா இருக்கு, அதுக்கு இடைப்பட்ட இடம் எல்லாமே வக்ஃபு சொத்து. பல ஆயிரம் கோடிக்கு பெருமானம் உள்ள சொத்துக்கள், கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அந்த வக்ஃபு சொத்தை இருப்பவர்கள் மாசம் 30 ரூபாய் வாங்குறாங்க. எவ்வளவு தெரியுமா? ஒரு கிரவுண்ட் இடத்திற்கு மாசம் 30 ரூபாய் பள்ளிவாசலுக்கு. அதை ஒரு பள்ளி ஒரு மக்கள் எதற்காக அந்த சொத்துக்களை கொடுத்தாங்க? இஸ்லாமிய மக்கள் நல்ல இடத்திற்கு வரணும், அவருடைய வாழ்வு நிலை உயரப்பட வேண்டும், அது ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதிலிருந்து வருமானத்தை ஈட்டி அவருடைய குடும்பத்தாருக்கு அவருடைய சமூகத்திற்கு முன்னேற்றமான பாதையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் சொத்துக்களை கொடுத்தாங்க. ஆனா ஒரு மாசத்துக்கு 30 ரூபான்னா எவ்வளவு இடம் இருக்கும்? ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு மாசத்திற்கு ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய வருமானம் என்பது 30 ரூபா, 30 ரூபா, 10 இடம் 100 இடம் வைங்க, எவ்வளவு வரும்? 3000 ரூபா. 3000 ரூபாய் ஒரு இடத்துக்கு 15,000 ரூபாய் வாடகை வாங்கக்கூடிய அளவுக்கு இடத்துக்கு 30,000 ரூபாய் கொடுத்தான்னு சொன்னால் அதை சரி செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டு மக்களுடைய இஸ்லாமியர்களுடைய வக்ஃபு சொத்துக்களை பறிக்கக்கூடிய நிலையில் இருப்பதனால தான் ஏராளமான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடக்கிறது. அப்போ வக்பு சொத்து என்பது இஸ்லாமியர்களுக்காக கொடுத்த இடம். அதை நம்ம கவனத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லறங்களை நாம அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வக்பு சொத்துக்கள் இந்தியா முழுவதும் பல லட்சம் கோடி அளவுக்கு வக்பு சொத்துக்கள் இருக்கிறது. ஆனால் வருமானம் என்பது ரொம்ப கம்மியாக தான் வருது. ஏதோ 138 கோடி அளவுக்கு தான் வந்திருக்குது. ஆனால் பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடியதை வக்பு போர்டு வந்து அதை கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டது. அதனால இஸ்லாமியர்கள் மீது இரக்கம் காட்டி நாங்கள் அந்த வக்பு சொத்தை எடுத்து அதை சீர்படுத்தி நாங்கள் என்ன செய்வோம், இஸ்லாமியர்களுக்கு தருவோங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை வச்சு தான் என்ன செய்றாங்கன்னா வக்பு போர்டுல உள்ள சீர்திருத்தத்தை கொண்டு வராங்க. அந்த சீர்திருத்தத்தில் ஒண்ணு என்னன்னு சொன்னா, வக்பு என்பது முஸ்லீம்களுடைய சொத்து, பள்ளிவாசல் தானே, பள்ளிவாசலுடைய இடம் தானே. இப்ப பள்ளிவாசலுடைய இடத்துல வந்து பள்ளிவாசலை நிர்வகிக்கிறது யார் நிர்வகிப்பா? அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இறையச்சமுடைய தூய்மையை விரும்பக்கூடிய ஆண்கள் அதை நிர்வாகம் செய்கிறார்கள். குர்ஆனில் வசனம் என்ன இருக்குன்னா, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வதற்குண்டான தகுதி என்ன தெரியுமா? அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயப்படக்கூடாது ஒண்ணு. அவர்கள் தூய்மையை விரும்பக்கூடிய, ஏகத்துவத்தை இறைவனை விரும்பக்கூடிய மக்கள் வந்து அதை நிர்வாகம் செய்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏகத்துவவாதிகளாக அவங்க இருக்க வேண்டும், முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். என்னன்னா வக்பு போர்டு அதற்காக சேர்க்கணும்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. முதல்ல கொண்டு வந்தா அப்படி நாங்க பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் திரும்ப கொண்டு வந்துருவான். இதே மாதிரி மாற்று மத ஆலயங்கள்ல முஸ்லீம்களை முஸ்லீம் அல்லாத மக்களை நினைப்பார்களா? நினைக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, வேற ஆலயங்கள்லாம் இருக்குல்ல, அங்கேயும் சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, நம்ம இங்கே இருக்கிற மாதிரி அறநிலைத்துறையும் வச்சிருக்காங்கல்ல. இப்ப அறநிலைத்துறையில முஸ்லீம் அல்லாதவங்க சேர்ப்பாங்களா? சேர்க்க மாட்டாங்க. ஏன் சேர்க்க மாட்டாங்க? அது அவர்களுடைய ஆலயம், அது நம்ம தப்பு சொல்லல, அதான் கரெக்ட். அவங்களுடைய ஆலயத்தை அவங்க தான் நிர்வாகம் பண்ணணும். அடுத்த வீட்டுல நமக்கு என்ன வேலை? அடுத்தவங்க வீடு அவங்க ஆலயம் நிர்வகிக்குமே தவிர அடுத்தவங்க வீட்டுல நம்ம போகக்கூடாது, அடுத்த வீட்டுல போகக்கூடாது. அதுக்கு என்ன பேருங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இஸ்லாமியர்களுடைய இடத்துல வக்பு சொத்துல பாராளுமன்றம் என்று ஒன்று வைத்துக் கொண்டு அங்கே தீர்மானம் நிறைவேற்றிவிட்டால் இஸ்லாமியர்களுடைய சொத்தை ஆடை போடலாமா? அப்ப அந்த அளவுக்கு நீங்க மிகப்பெரிய அளவுல வக்பு சொத்துக்களை ஆட்டை போடக்கூடிய தீர்மானங்களை நிறைவேற்றி இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃலலுல் ஜிஹாத் மன்கான் ஹலிமத்து ஹப்பு இந்த சுல்தானி ஜாகிர். அநியாயக்கார ஆட்சிக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் ஜிஹாத், பெரிய ஜிஹாத். வாயால சொல்லி ஏத்து கேளு, நம்ம வாய்மூடி மௌனமாக இருந்துருவீங்க, ஒட்டுமொத்த உரிமைகளையும் பறித்து விடுவார்கள். ஆல்ரெடி திவால் ஆகி கொண்டிருக்கக்கூடியதை நம்முடைய சொத்துக்களை வைத்து சரி செய்வதற்கு தான் அங்க முடிவு பண்றாங்க. அப்ப நாமே அநியாயத்தை கேட்க வேண்டும். இந்த மாதிரியான அநியாயம் நடக்கும்போது பேசாம வாய்மூடி மௌனமாக நமக்கு என்ன, நமக்கு வக்பு சொத்து நிறையா வருது, அதனால நம்ம பேசாம இருப்போம் அப்படின்னு நினைக்காம வக்பு சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்குரியது, இஸ்லாமியர்கள் தான் அவர்கள் தான் நிர்வகிக்க வேண்டும், அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். 8 ஆண்டுகள் ஒரு இடத்துல இருந்தால் அந்த இடத்தை வக்பு சொத்தை அவங்களுக்கு உரிமையாக கொடுத்துருவாங்க. எவ்வளவு பெரிய மோசடி பாத்தீங்களா? எப்படி திட்டங்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு வக்பு சொத்துல ஒரு 8 ஆண்டுகள் வேற அவர்கள் வந்து குடிய அமர்ந்தால் யாரோ குடிய அமர்ந்தாங்க வைங்க, எத்தனை வருஷமா இந்த 8 வருஷமா அந்த இடம் உனக்கே சொந்தம் விளங்குமா? அது எவ்வளவு அநியாயம், எவ்வளவு அக்கிரமம், அதுக்காக கொடுத்தாங்க எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய மூதாதையர்கள் அதுக்காக கொடுத்தாங்க. அல்லாஹ் சொன்னதுனால கொடுத்தார்கள், ரசூல் சொன்னதுனால கொடுத்தார்கள். அப்ப அந்த வழிமுறையை பின்பற்றாத போது நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இனிமேல் பள்ளிவாசலுக்கு நம்ம வக்பு செய்யறத வக்புல கொண்டு எழுதுறாங்க பாருங்க பள்ளிவாசல, வாலண்டியரா போய் இருந்துப்பாங்க. நம்ம சென்னைகளாம் ஏராளமான பள்ளிவாசல் கொண்டு வக்ஃபுல சேர்த்துட்டாங்க. நான் அந்த ஊர் மக்கள் வக்ஃபுல இருக்கணும், அதான் மோதி அசரத்துக்கு தமிழ் கொடுப்பாங்க. அசரத்துக்கு தமிழ் கொடுக்கறதுக்கு முடியாம என்ன பண்ணாங்க தெரியுமா? அசரத்துக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க? 15,000 10,000, அந்த காலத்துல 7,000 8,000 ரூபாய். இதை கொடுக்க முடியாம இதுக்கு வசூல் பண்ணி அந்த அசரத்துக்கு சம்பளம் கொடுக்கணும் வக்ஃபுல இருந்து கொடுத்துவாங்க. அதனால பள்ளிவாசல் வக்ஃபுல சேர்ந்து சொல்லி சென்னையில் ஏராளமான சுன்னத் ஜமாஅத்துடைய பள்ளிவாசல்களை வக்ஃபு சொத்துக்களாக மாற்றி விட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இப்ப பாருங்க, அதுக்கெல்லாம் நிர்வகிக்கக்கூடியவர்களாக மற்றும் அதனுடைய தலைவராக வேற மற்றவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ஆபத்து நிறைந்த ஒரு காரியம் இருக்கிறது. அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் வக்ஃபு செய்யக்கூடியவர்கள் அதை நினைச்சக்கூடாது. வக்ஃபுன்னு வச்சிருக்காங்க, வக்ஃபு போர்டு வரல, வக்ஃபு சொத்துக்கள் சொன்னாங்களா, அதுல நம்முடைய பொருளாதாரம் விடாத அளவுக்கு இன்னும் எச்சரிக்கையா இருக்கணும். அடி வாங்கிட்டோம். நபிகள் சொன்னாங்கன்னா ஒரு பொந்துல இரண்டு வாட்டி ஒரு மூமி கொட்டு போட மாட்டேன்ட்டாங்க. ஒரு பொந்துக்குள்ள கை விடணும், டக்குனு ஒரு பாம்பு கொத்திட்டு நீங்க கை எடுத்துட்டோம், திரும்ப அதே பொந்துல கை விடுவோமா? அப்புறம் சொன்னாங்க, ஒரு மூமின் ஒரு பொந்தில் இரண்டு வாட்டி கொட்டுப்பட மாட்டான். அது இனிமேல் நம்முடைய செல்வந்தர்கள், பொருளாதார உடையவர்கள் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். ஆலோசனை செய்யாமல் இது மாதிரியான காரியங்கள் இருந்தக்கூடாது என்பதை கூறி முடித்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.